இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே அட்டகாசமான கதையை தாங்க பார்க்க போறோம். நிச்சயமா அந்த கதையை உங்களுக்கு கேட்க கேட்க ரொம்ப சந்தோஷத்தை தாங்க கொடுக்கும். அதனால இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? முத்துவுக்கு பிறவியிலேயே கூன்முதுகு. அவன் சிறு வயதிலேயே தாய் தந்தையரை இழந்தவன். அவர்கள் விட்டு சென்ற சிறு வீட்டில் வசித்து பஜ்ஜி, போண்டா, வடை போன்ற தின்பண்டங்களை தயாரித்து தள்ளுவண்டியில் வைத்து ஊர் தெருக்களில் விற்று வாழ்ந்து வந்தான். அவனது பக்கத்து வீட்டை வியாபாரத்தில் நொடிந்து போன செழியன் என்பவன் வாங்கி அதில் குடியேறினான். அவனுக்கு இந்திராணி, சந்திரவதி என்று இரண்டு புதல்விகள். இந்திராணி செழியனின் முதல் மனைவியின் மகள். முதல் மனைவி இறந்த பின் செழியன் பார்வதியை மணந்து கொண்டான். பார்வதியின் மகள்தான் சந்திரவதி. இந்திராணி அழகானவள். அவளது குரல் இனிமையானது. முத்து தன் வீட்டின் பின்புறம் தின்பண்டங்களை தயாரிக்கும் போது இந்திராணி தன் வீட்டு கொல்லையில் பூச்செடிகளுக்கு நீர் ஊற்றுவதையும் பாடுவதையும் கண்டு மகிழ்ந்து வந்தான். அவன் மனதில், நான் இவளை மணக்க விரும்புகிறேன், ஆனால் நான் கூணன் என்பதால் யாரும் தங்கள் பெண்ணை எனக்கு தரமாட்டார்களே, செழியன் மட்டும் இந்திராணியை எனக்கு மணம் செய்து தருவானா என்று எண்ணினான். இதை பற்றி செழியனிடம் எப்படி பேசுவது என்று யோசித்தான். ஆனால் அவனுக்கு வழி தெரியவில்லை. ஒரு நாள் செழியனே முத்துவிடம், முத்து, எனக்கு வயதாகிவிட்டது. என் இரு மகள்களுக்கும் எப்போது திருமணம் செய்வேன் என்று கவலைப்படுகிறேன். குறிப்பாக இந்திராணியை பற்றி எனக்கு அதிக கவலை. நான் இறந்தால் பார்வதி அவளை கவனிக்க மாட்டாள். எனவே நான் உயிருடன் இருக்கும் போதே ஒரு நொண்டியையோ முடவனையோ பார்த்து இந்திராணிக்கு திருமணம் செய்து வைக்க நினைக்கிறேன். ஏன் உனக்கே இந்திராணியை மணம் செய்து தரலாமா? உனக்கு சம்மதமா என்று கேட்டான். முத்துவும், எனக்கு முழு சம்மதம். ஆனால் முதலில் இந்திராணியின் சம்மதத்தையும் உங்கள் மனைவியின் அபிப்பிராயத்தையும் கேட்டு என்னிடம் கூறுங்கள் என்றான். அன்று இரவு செழியன் தன் மனைவி பார்வதியிடம், இந்திராணியை முத்துவுக்கு மணம் செய்து தரலாம் என்று கூறினான். பார்வதி, இப்போது படுத்துக் கொள்ளுங்கள், நாளை காலை பேசலாம். திருமணத்தை ஒரு நொடியில் முடிவு செய்துவிட முடியாது. எல்லாம் நன்கு யோசித்து செய்ய வேண்டும். உங்களுக்கு இந்திராணி மட்டுமல்ல, சந்திரவதியும் மகளாக இருக்கிறாள் என்பதை நினைவில் வைத்திருங்கள். இரு பெண்களின் திருமணத்தையும் பற்றி நாளை சாவகாசமாக பேசலாம் என்று கூறினாள். ஆனால் மறுநாள் காலை செழியன் உயிருடன் இல்லை. ஆம், மாரடைப்பால் இறந்து விட்டான். செழியனின் மரணத்திற்கு 2 மாதங்களுக்கு பிறகு முத்து பார்வதியை சந்தித்து, செழியன் இறப்பதற்கு முன் இந்திராணியை எனக்கு மணம் செய்து தருவதாக கூறினார். அதை உங்களிடம் கூறுவதாகவும் சொன்னார். அவர் உங்களிடம் கூறியிருப்பார் என்று நினைக்கிறேன். திருமணத்தை எப்போது நடத்தலாம் என்று கேட்டான். பார்வதிக்கோ தன் மகள் சந்திரவதியின் திருமணம் பற்றிய கவலையே மேலோங்கி இருந்தது. சந்திரவதி அழகில்லாதவள். அவளது குரல் கரகரப்பாக இருந்தது. எனவே இந்திராணியை ஒரு பணக்கார வயோதிகனுக்கு மணம் செய்து பணம் பெற்று அதை கொண்டு சந்திரவதியின் திருமணத்தை நடத்த எண்ணினாள். ஆகவே முத்துவை தட்டி கழிக்க, முத்து, என் கணவர் சந்திரவதியின் திருமணத்தையும் உன் திருமணத்தையும் சேர்த்து நடத்துவதாக கூறினார். இந்திராணி தன் திருமணம் நடக்க வேண்டி தினமும் அம்பாளை அரளிப்பூக்களால் பூஜித்து வருகிறாள். அவளது பூஜைக்கு அவர் தந்தை செழியன் விடியற்காலையில் காட்டுக்கு சென்று அரளிப்பூக்களை பறித்து வருவார். அந்த மலர்கள் விசேஷமானவை. பொன்னிறத்தில் நள்ளிரவில் மலர்பவை. இந்திராணியின் வேண்டுதல் முடிய இன்னும் 10 நாட்கள் உள்ளன. நீ தினமும் காட்டிற்கு சென்று அந்த மலர்களை பறித்து இந்திராணிக்கு கொடுக்கிறாயா என்று கேட்டாள். முத்துவுக்கு பார்வதி ஏதோ சூழ்ச்சி செய்கிறாள் என்பது புரிந்தது. அவள் தன்னை இரவில் காட்டுக்கு அனுப்பி ஏதேனும் கொடிய மிருகத்திற்கு இரையாக்க விரும்புகிறாள் என்று சந்தேகித்தான். ஆனாலும் இந்திராணியின் நலனுக்காக பார்வதி கூறியபடி நடக்க முடிவு செய்து சம்மதித்தான். அன்று இரவே காட்டிற்கு சென்றான். பார்வதி அரளிச்செடி ஒரு பாழடைந்த கோயில் அருகே இருப்பதாக கூறியிருந்ததால் அந்த கோவிலை தேடினான். இறுதியில் கோவிலையும் அதன் அருகே உள்ள அரளிச்செடியையும் கண்டுபிடித்தான். அங்கு சென்று அரளிப்பூக்களை பறித்து தன்னுடைய துண்டில் மூட்டையாக கட்டினான். சற்று தொலைவு சென்றபோது ஒரு மரத்தின் பின்னால் இருந்து யாரோ பலமாக சிரிக்கும் சத்தம் கேட்டது. முத்து ஆச்சரியப்பட்டு மரத்தின் பின்னால் சென்று பார்த்தான். அங்கு ஒரு பாறையில் குட்டி பிசாசு ஒன்று தலைவிரி கோலமாக உட்கார்ந்திருந்தது. அவனை கண்டதும் அது பலமாக கத்தியது. முத்து பயப்படாமல், நான் மந்திர சக்தியால் பிசாசுகளை அடக்கி அவை வசிக்கும் இடத்திற்கு அனுப்புவேன், இதை தெரிந்து கொள் என்றான். குட்டி பிசாசு, நான் வழி தவறி இங்கு வந்து விட்டேன். நான் உன் ஊர் மயானத்தில் வசிக்கும் பிசாசு. என்னை கொண்டு போய் அங்கு விட்டுவிடு. எனக்கு கால் வலிக்கிறது. நீ என்னை சுமந்து செல்ல வேண்டும் என்று கூறியது. முத்து, சரி, இந்த மலர் மூட்டையை வாங்கி என் முதுகில் ஏறி உட்கார், உன்னை சுமந்து செல்கிறேன் என்றான். பிசாசு மூட்டையை வாங்கி முத்துவின் கூன் முதுகில் ஏறி உட்கார்ந்தது. முத்து அதை சுமந்து நடந்தான். அப்போது ஒரு மரத்தடியில் சில திருடர்கள் தாங்கள் திருடிய பணத்தை பங்கு பிரித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் முத்துவின் முதுகில் பிசாசு அமர்ந்து வருவதை கண்டு பயந்து பணத்தையும் பைகளையும் விட்டுவிட்டு ஓடிவிட்டனர். முத்து அவர்கள் விட்டு சென்ற பணத்தை ஒரு பையில் எடுத்து தன் ஊரின் எல்லையை அடைந்தான். அங்கு மயானத்தில் குட்டி பிசாசை இறக்கிவிட பெரிய பிசாசுகள் ஓடி வந்து, ஓ, வந்துவிட்டாயா? உன்னை காணாமல் கவலைப்பட்டோம். இவன்தான் உன்னை கொண்டு வந்தானா? சபாஷ் என்று கூறி முத்துவின் முதுகில் தட்டின. உடனே அவனது கூன் முதுகு நேராகிவிட்டது. பிசாசுகள், இது நீ செய்த உதவிக்கு பரிசு என்று கூறி அவனை ஊருக்குள் செல்ல அனுமதித்தன. முத்து பணப்பையுடன் தன் வீட்டை அடைந்தான். பணப்பையை வைத்துவிட்டு நிமிர்ந்த போது பிசாசிடம் கொடுத்த மலர் மூட்டை பற்றி நினைவு வந்தது. மயானத்திற்கு சென்று பார்க்கலாம் என்று எண்ணிய போது குட்டி பிசாசு அவன் வீட்டிற்கு வந்தது. அதன் கையில் மலர் மூட்டை இருந்தது. நீ இதை என்னிடம் விட்டுவிட்டு வந்து விட்டாய் என்று அதை கொடுத்தது. முத்து, நல்ல வேளை, அவசரத்தில் இதை உன்னிடம் விட்டுவிட்டேன். இப்போதுதான் இது பற்றி நினைவு வந்தது. உன் இடத்திற்கு வரலாம் என்று நினைத்தேன். நீ ஏன் இதை எடுத்து வந்து விட்டாய்? மிக்க நன்றி என்று கூறினான். அப்போது ஒரு தட்டில் பஜ்ஜியும் போண்டாவும் இருப்பதை கண்ட குட்டி பிசாசு, இவை என்ன என்று கேட்டது. முத்து வேடிக்கையாக பஜ்ஜியை காட்டி இது இந்திராணி என்றும் போண்டாவை காட்டி இது சந்திரவதி என்றும் கூறினான். அப்போது பார்வதி முத்து வீட்டிற்கு வந்து அவன் யாருடன் பேசுகிறான் என்று பார்க்க வந்தாள். அங்கு பிசாசை பார்த்து பயந்து நின்றாள். குட்டி பிசாசு, ஓ, இந்திராணியும் சந்திரவதியுமா? எனக்கு சந்திரவதியை பிடித்திருக்கிறது, விழுங்கட்டுமா என்று கேட்டது. முத்து பார்வதியின் காதில் விழும்படி உரக்க, தாராளமாக விழுங்கு, எனக்கு சந்திரவதி வேண்டாம், இந்திராணி தான் வேண்டும் என்றான். இதை கேட்ட பார்வதி, ஐயோ, பிசாசு என் மகள் சந்திரவதியை விழுங்கி விடுமா? இப்போதே சந்திரவதியை அழைத்து இந்த ஊரை விட்டே ஓடிவிடுகிறேன். இந்திராணி எப்படி போனால் எனக்கென்ன? சந்திரவதி கிடைக்காவிட்டால் பிசாசு இந்திராணியை விழுங்கிவிடும் என்று எண்ணி உடனே சந்திரவதியை அழைத்து ஊரை விட்டே ஓடிவிட்டாள். தன் யுக்தி பலித்ததை உணர்ந்த முத்து பிசாசுக்கு பல போண்டாக்களை கொடுத்தான். அதை மகிழ்ச்சியுடன் தின்றுவிட்டு பிசாசு சென்று விட்டது. பின்னர் முத்து தனியாக இருந்த இந்திராணியிடம் சென்று பிசாசு செய்த உதவியை கூறி, உன் சித்தி சந்திரவதியுடன் எங்கோ ஓடிவிட்டாள். பிசாசு தன் மகள் சந்திரவதியை விழுங்கிவிடும் என்ற பயந்ததுதான் காரணம். இப்போது நான் கூணன் இல்லை, என்னிடம் பணம் நிறைய உள்ளது. உன் தந்தை விருப்பப்படி உன்னை மணக்கப் போகிறேன். என்னை மணக்க உனக்கு விருப்பமா என்று கேட்டான். இந்திராணி வெட்கத்துடன் திருமணத்திற்கு சம்மதித்தாள். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.